ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொதுமக்கள் வந்து பாஸ்போர்ட் சேவைகளை எளிதாக பெறுவதற்காக பாஸ்போர்ட் நடமாடும் வேன் சேவை சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. தொலைதூரம் மற்றும் வசதி குறைந்த இடங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு பாஸ்போர்ட் சேவைகளை எளிதாக பெறுவதற்காக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் பாஸ்போர்ட் நடமாடும் வேன் சேவை சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை மத்திய வெளியுறவுத்துறையின் கீழ் செயல்படும் பாஸ்போர்ட் சேவை திட்டத்தின் இணைச் செயலாளரும் தலைமை பாஸ்போர்ட் அதிகாரியுமான KJ Srinivasa தொடங்கி வைத்தார். விழாவுக்கு சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி எஸ் விஜயகுமார் தலைமை வகித்தார். இது குறித்து பாஸ்போர்ட் அதிகாரிகள் கூறியதாவது: தற்போதுள்ள பாஸ்போர்ட் சேவை மையங்கள் மற்றும் தபால் அலுவலக பாஸ்போர்ட் சேவை மையங்கள் தவிர கிராமப்புறங்களில் வசிக்கும் விண்ணப்பதாரர்களின் வீட்டு வாசலில் பாஸ்போர்ட் சேவைகளை வழங்குவதே இந்த வேன் சேவையின் நோக்கமாகும். பாஸ்போர்ட் சேவைகளை பெற மக்கள் இனி நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதில்லை. இந்த வேன் முதலில் தாம்பரத்தில் நிறுத்தப்படும். பின்னர் பாஸ்போர்ட் பெறுவதற்கான கால வரம்புகள் அதிகமாக உள்ள இடங்களுக்கு செல்லும். பாஸ்போர்ட் சேவா போர்ட்டல் மூலம் பாஸ்போர்ட் சேவைகளை பெற ஆன்லைனில் பதிவு செய்யலாம். இவ்வாறு அவர்கள் கூறினர். நன்றி, வணக்கம்.